ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 190. ஓம் உபத்ரவ நிவாரிணே நமக. இன்னல்களை போக்குபவருக்கு நமஸ்காரம். தங்களுக்கு நேரிடும் இடர்களை நிச்சயமாக களைந்து விடுவார், துயரங்களை போக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடுதான் மக்கள் பாபாவிடம் வந்தார்கள். பாபாவும் அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் அவர்களுடைய இடர்களை களைந்து துயர் துடைத்து அதன் காரணமாக அவர்கள் அவரிடம் மேலும் விசுவாசம் உள்ளவர்களாகி ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்க தகுதி உள்ளவர்களாக ஆக்கப்படுகிறார்கள். தாஸ்கனுவுக்கு எத்தனை அபாயங்கள் தோன்றின. பாபா ஒவ்வொரு முறையும் அவர் வேண்டிக் கொண்டபடி அவரை காத்தருளி இறுதியில் அவரை நாடு புகழும் தாஸ்கனு மகாராஜாக மாற்றிவிட்டார். கொலை குற்றத்திற்காக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ரகு முதலியோரை தமது பக்தர் துமால் என்னும் வழக்கறிஞர் மூலமாக காப்பாற்றுகிறார். நானோ சந்தோர்கர், ஹரிஷிதாராம் தீட்சித், புரந்தரே போன்ற பல பக்தர்களுக்கு கஷ்டங்கள் வந்தால் பாபா நிவாரணம் அளித்ததையும், அதேபோல் பல பக்தர்களுக்கு பாபா அபயக்கரம் நீட்டி காத்ததையும் வாழ்க்கை வரலாறு, பக்தர்கள் அனுபவங்கள் ஆகிய நூல்களை படித்தால் அறியலாம். மகா சமாதி அடைந்து 100 ஆண்டுகளுக்கு பின் இன்றும் தீவிர சாய் பக்தர்கள் தங்கள் துயரங்கள் தீர, தடங்கல்கள் விலக மனதார பிரார்த்தனை செய்யும் போது பாபா அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி நிவாரணம் கிடைக்க செய்வதை அத்தகைய பக்தர்களை நாம் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேட்டு அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.